Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் மரியா ஆலம் அவங்க வந்து ஓட் ஜிகாத் நடத்தணும் முஸ்லிம்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்கு வந்து மாநில அரசு வந்து அவங்க மேலே கேஸும் தொடுத்திருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதனுடைய பின்னணி என்ன சார்?
இந்த மரியா ஆலம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிகாத்துன்னா போர் அப்படின்னு அர்த்தம். சிகாத்துங்கிறது வந்து அரபு சொல், இஸ்லாமியர்களுடைய தெய்வீக சொல். இந்துக்களுக்கு எப்படி சமஸ்கிருதமோ அதே போல் முஸ்லீம்களுக்கு அரபு. அரபு வார்த்தை தான் சிகாத்து. அப்போ சிகாத்துனா போர் அப்படின்னு அர்த்தம். போர் செய்கிறது, சிகாத்து செய்கிறது. இப்போ குண்டு வெடிக்கிறாங்கல்ல, அதை சிகாத்துன்னு தான் சொல்லுவாங்க. முஸ்லீம்கள் எங்கே சண்டை நடத்தினாலும் எங்கே தாக்குதல் பண்ணாலும் அதை சிக்காத்து அப்படி தான் சொல்லுவாங்க, சிக்காத்து. அப்போது ஓட்டு சிக்காத்து அப்படின்ட்டு ஓட்டு சிக்காத்து பண்ணணும் முஸ்லீம்கள், ஓட்டு சிக்காத்து பண்ணி பிஜேபியை விரட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மரியாலம் பேசியிருக்காங்க மேடையில். அதை பிரதமர் நரேந்திர மோடி அதுக்காக வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் தான் அவங்க பேசினது. சமாஜ்வாடியினுடைய ஒரு நிர்வாகி, ஒரு தலைவர் அவர், அந்த அம்மா. அப்போ அங்கே தான் பேசினது. அதனால் அந்த மாநில அரசு வழக்கு தொடுத்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ஜிகாத்து, அந்த ஓட்டு ஜிகாத்து அப்படிங்கிறத குறிப்பிட்டு பொதுக்கூட்ட மேடையில் பேசியிருக்காங்க. இப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பல ஜிகாத்துக்களை கேள்விப்பட்டிருக்கேன். பல ஜிகாத்துன்னா இப்போ நமக்கு தெரிஞ்சு என்னென்னா, லவ் ஜிகாத்து, லவ் ஜிகாத்து சொல்கிறீங்கல்ல நீங்கள், அதான் லவ் ஜிகாத்து.
இப்போ ரீசண்டாக கூட லவ் ஜிகாத்துன்னு வந்தது சார். ஆமாம். ம்
லேண்டு ஜிகாத்து, அதாவது மற்றவங்க நிலத்தை பறிமுதல் பண்ணுறது எப்படியாவது.
ம் ம் ம்
அப்படி congress காலத்தில் அந்த ஜமாத்துன்னு இருக்குது முஸ்லீம்களுக்கு.
ம்
அந்த ஜமாத்து வந்து இந்த நிலம் எனக்கு சொந்தம் அப்படின்னு கோரினால் அதை கொடுக்கணும் அப்படின்னுட்டு மன்மோகன் சிங் காலத்தில் ஒரு சட்டத்தையே போட்டு வச்சுருக்காங்க அவங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில் இப்போ 4 முஸ்லீம்கள் சேர்ந்து நாங்கள் ஜமாத்து, எங்களுக்கு இந்த உங்கள் வீடு எங்கள் ஜமாத்தில் வருது, அதனால் நீங்கள் காலி பண்ணி போங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அப்படி கேட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனால் அந்த ஜமாத்து என்ன சொல்லுதோ அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னுட்டு, மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னுட்டு மன்மோகன் சிங் காலத்தில் ஒரு சட்டத்தையே ஏற்றி வச்சுருக்காங்க. அதை பல ஜமாத்துகளில் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வந்து நம்மவர்கள் அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அப்படி ஒரு மோதல் போக்கு நடந்துகிட்ருக்கு. அதை லேண்டு ஜமாத்து, லேண்டு சிக்காத்து அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் ஜிகாத்து, லவ் ஜிகாத்துன்னா ஏதாவது பெண்களை இந்து பெண்களை இப்போ பாகிஸ்தான்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வயசுக்கு வந்த பெண்களெல்லாம் கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போய் அங்கே அவங்க வீட்டுக்கு கடத்திட்டு போய் அங்கே மதம் மாற்றி அவங்கள கல்யாணம் பண்ணி அப்புறமா இந்த பெண்ணினுடைய வீட்டுக்காரங்க தாய் தந்தையர்கள் வழக்கு தொடுத்தாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன் போனாங்கன்னா அங்கே போலீஸ் என்ன பண்ணால் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா அவங்க தான் மதம் மாறிட்டாங்களே, கல்யாணம் பண்ணிட்டாங்களே, இதில் என்ன தப்பு இருக்குது, அவங்களுக்கு மதம் மாறுறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நீதிமன்றம் போனாலும் அப்படி தான் சொல்லிவிடுவாங்க. பாகிஸ்தானில் இந்து பெண்களை தூக்கிட்டு போவாங்க, இந்தியாவில் இந்து பெண்களெல்லாம் லவ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்கள ஏமாற்றி உண்மையான காதலன் மாதிரி நடித்து, முஸ்லீம் பையனாக இருப்பான், நடித்து அவனை அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிடுவாங்க. போய் அந்த பொண்ணுக்கு பேர் மாற்றி முஸ்லீமாக மாற்றிடுவாங்க.
இதான் லவ் ஜிகாத்.
இதுதான் லவ் ஜிகாத்து. அதுதான் மோடி சொன்னார், நான் நிறைய ஜிகாத்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் ஓட்டு ஜிகாத்து இப்போ தான் கேள்விப்படுறேன் அப்படின்னுட்டு மோடி அதை ஓட்டு ஜிகாத்தை கடுமையாக கண்டிக்க வேண்டியது, இதை வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஓட்டு ஜிகாத்துனா என்னென்னா, முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கே ஓட்டு போடணும். அதாவது பொதுவாக அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மதத்தின் அடிப்படையில் ஓட்டு கேட்கக்கூடாதுன்னுட்டு, மதத்தை சொல்லி ஓட்டு கேட்கக்கூடாது. அப்படி நீ இந்துக்கு தான் ஓட்டு போடணும்னு கேட்கக்கூடாது, நீ கிறிஸ்தவ கிறிஸ்தவன். ஆனால் எல்லா சர்ச்சிலையும் இன்னாருக்கு தான் ஓட்டு போடுங்கிறத சொல்கிறாங்க, எல்லா மசூதியிலையும் அப்படி சொல்கிறாங்க. அதை வந்து ரகசியமாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லி கேட்கப்படாதுங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா அந்த மரியா ஆலம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் வந்து ஓட்டு ஜிகாத்து பண்ணணும், அதாவது முஸ்லீம்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போடணும் அப்படின்னுட்டு அவங்க கேட்டாங்க. அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசு வழக்கு போட்டிருக்கு. அந்த மரியா ஆலம் மேலே வழக்கு போட்டிருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக இந்த நாட்டை முஸ்லீம் நாடாக மாற்றிடணும் அப்படிங்கிறதுல பல பேர் அதில் குறியாக இருக்காங்க, திட்டம் போட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. congress கட்சி அதுக்கு துணையாக இருக்குது. congress கட்சி 2013 ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா என்னென்னா, ஏதாவது மதக்கலவரம் எங்கேயாவது நடந்தால், மதக்கலவரம்னா என்ன, ஒரு மதத்துக்காரனுக்கு இன்னொரு மதத்துக்காரனுக்கு இங்கே சண்டை, அதான் மதக்கலவரம். மதக்கலவரம் நடந்தால் இந்துக்கள் மேலே தான் எஃப்ஐஆர் போடணும், குற்றச்சாட்டு வைக்கணும். மற்ற மதத்தவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கப்படாது அப்படின்னு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க.
எதனால சார் அந்த மாதிரி?
எதனாலன்னா காங்கிரஸ்காரங்களை தான் கேட்கணும். அவங்க அப்படி ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா பாஸ் ஆகலை, அது வந்து வெற்றி அடையலை, அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்துடுச்சு. அதனால் congress அதை பின் வாங்கிட்டாங்க. 2013 இதை பண்ணாங்க. அவங்க ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. என்னென்னா, ரெண்டு பேருக்கு சண்டை நடந்தால் இந்து மேலே தான் எஃப்ஐஆர் போடணும், மற்ற மதத்துக்காரங்க மேலே போடப்படாது.
இதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட இப்போ கூட congress கட்சி தன்னுடைய திட்டத்தில் வச்சுருக்காங்க. என்ன திட்டம்னா, எவ்வளவு நிதி ஒதுக்குறோமோ அதில் ஒரு 15 விழுக்காடு நிதியை முஸ்லீம்களுக்கு கொடுத்துடணும், ஒதுக்கணும். அப்படி மத ரீதியாக ஒதுக்கீடு பண்ணணும், பொருளாதார ஒதுக்கீடை மத ரீதியான பொருளாதார ஒதுக்கீடு பங்கீடு தரணும் அப்படின்னு முஸ்லீம்கள் ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. இப்போ கூட வச்சுருக்காங்கன்னு இந்த தேர்தலில் கூட எடுத்து சொன்னப்போ அதை congress கட்சிக்காரங்க யாருமே அதை மறுக்கலை. மத ரீதியாக நாங்கள் அப்படி ஒரு இது வைக்கலைன்னு மறுக்கலை. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ்காரங்க வெளிப்படையாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீட்டில் முஸ்லீம்களுக்கும் கொடுக்கணுங்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை எடுத்து அதை முஸ்லீம்களுக்கு கொடுக்கணுங்கிறாங்க.
இந்த 50%லயே
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு ஒரு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குன்னு வைங்களேன், அந்த ஒதுக்கீட்டுக்குள்ளே முஸ்லீம்களுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. கொடுத்தா அங்கே ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஓபிசியை எடுத்துருவாங்க, எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல முஸ்லீம்களை வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னுக்கிட்டு தான் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அம்பேத்கர் ஐயா முடிவு செய்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படி இருக்குது. ஆனால் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு தரணும், மத அடிப்படையில் முஸ்லீம்களுக்கு தனியாக பொருளாதார ஒதுக்கீடு தரணும், முஸ்லீம்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு கேட்கணும், சேர்ந்து ஓட்டு போடணும், முஸ்லீம்களெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு பிஜேபியை தோற்கடிக்கணும். அப்படி இப்போ இந்த எல்லா நகர்வுகளுமே எதை காட்டுறதுன்னா, இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றணும் அப்படிங்கிற காங்கிரசினுடைய திட்டத்தை காட்டுது. இப்போ அந்த மரியா ஆலம் பேசியிருக்கிறது கூட அந்த காங்கிரசினுடைய செயல் திட்டத்தினுடைய ஒரு படிக்கட்டு தான், ஒரு நகர்வு தான்.
முஸ்லிம்ஸை வந்து அந்த பட்டியல் கூட கொண்டு வந்துருவோம்னு சொல்றாங்களே சார், கேஸ்ட்டுக்குள்ள கொண்டு வந்துருவோம், அப்புறமா நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம் அவங்களுக்கு அப்படின்னு congress சொல்றாங்க.
ஆமாம், அதுதான் முஸ்லீம்களை கேஸுக்குள்ளே கொண்டு வந்துருவோம்னா ஜாதியில் இருக்கிறது இந்துக்கள் தான், முஸ்லீம்கள் கிடையாது. முஸ்லீம்களை உள்ளே கொண்டு வந்துருவோம்னா அப்போ முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம்னு தான் அர்த்தம். முஸ்லீம்கள் எப்படி ஜாதிக்குள்ளாடி வருவாங்க? இந்துவாக இருக்கிறவனுக்கு தான் ஜாதி, இந்துக்களுக்கு தான் அந்த ஜாதி இதுங்கிறது, இந்துக்களுக்கு தான் ஜாதிங்கிறது வந்து தவறான விஷயம் கிடையாது. ஜாதி அடிப்படையில் தான் அரசாங்கத்தினுடைய எல்லா வளங்கள் திட்டங்களும் எல்லா நடைமுறைகளும் செயல்படுத்தப்படுகிறது. எல்லா அரசுமே ஜாதியை எந்த அரசுமே குற்றமாக நாங்கள் அதை தொட மாட்டோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சும்மா பொய்யா பேசுகிறது. ஜாதிங்கிறது ஒரு பெரிய குடும்பத்துக்கு நிகரானது, பெரிய குடும்பம் ஜாதி. இப்போ நம்ம ஒரு குடும்பம், அம்மா அப்பா பிள்ளைங்க தான் குடும்பம்னு சொல்கிறோம். கூட்டு குடும்பங்கிறாங்கல்ல, தாத்தா பாட்டி மாமா மாமி சித்தி சித்தப்பா பிள்ளைங்க எல்லாரும் இருப்பாங்க. அது வந்து கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம். இன்னும் கொஞ்சம் அவங்க சித்தி சித்தப்பா அவங்க கல்யாணம் பண்ண இடம், அவங்க பெண்ணு கொடுத்த இடம், அப்படியெல்லாம் பார்த்தா ரொம்ப பெரிய வட்டமாக வரும். பெரிய வட்டமாக பார்த்தா நம்ம மாவட்டமே நம்ம குடும்பமாக தான் தெரியும் நமக்கு. நம்ம அப்படி அப்படி பெருசாக தெரியும் இல்லை, அதை தான் ஜாதின்னு சொல்கிறது. பெரிய வட்டம் தான் ஜாதி. ஜாதி குற்றமானது அல்ல. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தாழ்ந்தவன் என்று நினைப்பது குற்றம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன், நான் தாழ்ந்தவன் அவன் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறது குற்றம். அதே போல் ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை இந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இந்த ஜாதி உயர்ந்த ஜாதி அப்படின்னு நினைக்கிறது குற்றம். ஆனால் ஜாதிகள் குற்றம் கிடையாது. ஆனால் இந்து மதத்தில் தான் ஜாதிகள் இருக்குது. முஸ்லீம்களை ஜாதிகளுக்கு உள்ளாடி கொண்டு வந்து அவங்களுக்கு நாங்கள் ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னால் அவன் முஸ்லீமாக தானே இருப்பான். அவன் இந்துவாக வந்துட்டா அவன் இந்து தான், அப்போ அவனுக்கு ஜாதி வரும். முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கு நம்முடைய அந்த ஜாதி விஷயங்கள் வராது.
ஸ்ட்ரக்சர் வராது.
ஏன்னா இன்னைக்கு ஒருத்தன் ஒதுக்கீடு வேணுங்கிறதுக்காகவே முஸ்லீமாக மாறலாம். முஸ்லீம் எப்பவுமே மாறலாம், ஆனால் ஜாதி அப்படி மாற முடியாது இல்லையா? அதனால் congress கட்சி இந்த முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடஒதுக்கீடு வாங்கிட்டு இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி ஓபிசியை தூக்கி எறியணும். அந்த இடத்துல முஸ்லீம்களை வைக்கணும். முஸ்லீம்களுக்கு 15 விழுக்காடு பொருளாதாரத்தில் பங்கு கொடுக்கணும். முஸ்லீம்களை பார்த்தா எல்லாரும் ஒதுங்கிடணும், பயப்படணும். முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். 2006 மன்மோகன் சிங் சொல்லியிருக்கிறாரு, பொருளாதார நிர்ணய சபையில் சொன்னார், முஸ்லீம்களுக்கு இந்தியர்களின் சொத்தின் மேலே முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படின்னு பேசியிருக்கிறார். இந்த மாதிரி இந்த நாட்டை இஸ்லாமிய நாட்டாக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் தான் congress கட்சி செயல்படுது. அந்த திட்டத்தினுடைய ஒரு அடிப்படையில் தான் முஸ்லீம்களெல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடணுன்னுட்டு மரியாலம் பேசியிருக்காங்க.